சார், அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல ஞானசேகரன் குற்றவாளின்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. திமுகவினர் கொண்டாடுறாங்க, முதலமைச்சர் வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. எங்களுடைய உழைப்பு தான், எங்களுடைய நடவடிக்கை தான் சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த தீர்ப்பு கிடைப்பதற்கு முழுக்க முழுக்க காரணம் அதிமுக. அதிமுக மட்டுமே. அதிமுக இந்த போரா இந்த இந்த விஷயத்தை கையில் எடுத்து போராடாவிட்டால் இன்றைக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்காது. அதிமுக தான் கல்லூரி வாசலில் மாணவர்களை கொண்டு ஒரு போராட்டம் நடத்தியது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மகளிர் அணியை மாவட்ட தலைநகரில் திரட்டி போராடியது. அது மட்டுமல்ல, விடுமுறை நாளில் நீதிமன்றத்தின் கதவை தட்டி வழக்கு போட்டு இன்றைக்கு நீதியை பெற்று தந்திருக்கிறது அதிமுக. அதிமுக பெண் வழக்கறிஞர் தான் இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்தார். அந்த வழக்கில் தமிழ்நாடு போலீசார் முறையாக இந்த வழக்கை விசாரிக்கவில்லை என்று தான் அந்த வழக்கை போட்டோம். உடனே தான் நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்து நீதிமன்ற கண்காணிப்பில் மூன்று சிறப்பு புலனாய்வு குழு பெண் அதிகாரிகளை நியமித்து அந்த அதிகாரிகள் தான் இன்றைக்கு விசாரணை நடத்தி தண்டனை பெற்று தரு தந்திருக்கிறார்கள் இல்லையா. தமிழ்நாடு அரசுக்கு இதில் சம்பந்தமே கிடையாது. முதலமைச்சர் தனக்கு சொந்தம் கூட வழக்கம் போல எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி இதுக்கும் ஸ்டிக்கர் ஓட்ட பார்க்குறாரு. ஆனால் முதலமைச்சருக்கு முதலமைச்சருக்கோ அவருக்கு கீழே இருக்கிற காவல்துறைக்கோ இதில் பங்கு கிடையாது. உண்மையில் அவங்க இதில் வேதனைப்படணும், வெக்கப்படணும். ஏன்னா அவங்க முறையாக விசாரணை நடத்தலை. அந்த குற்றவாளி முதல் நாள் பிடிப்பு குற்றவாளி பிடித்து வந்து இரவோடு இரவாக அவரை வெளியிட்டது யாரு? தமிழ்நாடு போலீஸு. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு போலீஸு முறையாக விசாரிக்கல. விசாரிக்கலன்னு தான் நீதிமன்றத்தின் கதவை நாங்கள் தட்டினோம். நீதிமன்றம் ஒரு விசாரணை குழுவை அனுமதித்துள்ளது. விசாரணை குழு தான் விசாரணை நடத்தி இப்போ தீர்ப்பு பெற்று தந்திருக்கிறது ஒழிய தமிழ்நாடு போலீஸோ அல்லது காவல்துறைக்கு தலைமையாக இருக்கிற ஸ்டாலினுடைய முயற்சி இதில் எல்லளவும் கிடையாது. அதில் உரிமை கொண்டாடுகிற உரிமை ஸ்டாலினுக்கு எல்லளவும் கிடையாது.
மலிவான அரசியல் பண்றீங்கன்னு முதலமைச்சர் சொல்றாரு.
முதலமைச்சர் ஒரு ஏகாந்த நிலைக்கு போயிட்டார்னு நினைக்கிறேன். எதிர்க்கட்சி தலைவர் எந்த கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறார். என்ன மலிவான ஒரு பெண், இந்த நாடு சட்டம் ஒழுங்கு சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிற ஒரு மாநிலத்தில் ஒரு பெண் கல்லூரிக்கு படிக்க வந்தால் இப்படி களங்கமாகி ஊருக்கு திரும்பணுமா? அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தியது யார்? இந்த அரசாங்கம். அப்படி இருக்கும்போது அந்த அரசாங்கத்தில் நீதி கேட்டு குரல் கொடுத்தா அது மலிவான அரசியலா?
உங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து அமைச்சர்ல இருந்து துணை மேயர் வரைக்கும் விசாரிக்கணும், ஏன் விசாரிக்கலன்னு கேள்வி எழுப்புறாரு. அவங்கள விசாரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
நிச்சயம். ஏன்னா அந்த பெண் தன்னுடைய குற்றச்சாட்டில் ஒரு சார் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொன்னது உண்மை. அதை வெளிப்படுத்தி பத்திரிகைகள் வெளிப்படுத்தின உடனே என்ன பண்ணாங்க? பத்திரிகைகளுக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்கல்ல, மீடியாக்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்கல்ல, உங்கள் வாயெல்லாம் அடைச்சாங்கல்ல. எதற்காக இதை பண்ணாங்கன்னா சாருங்கிறவர் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு. இப்போ குற்றவாளி அமைச்சருடைய வீட்டுக்கு அமைச்சர் குற்றவாளியுடைய வீட்டு படுக்கை அறை வரை செல்கிறார். ஒரு பக்கம் திமுக கொடி கட்டிய வண்டியில் பிரயாணியாக போகிறாரு, இன்னொரு பக்கம் அமைச்சருடையும் துணை மேயருடையும் உட்காந்து பிரியாணி சாப்பிட்றார். பிரயாணி பிரியாணி ரெண்டையும் செய்கிறாரு. ஆனால் இப்போ அரசாங்கம் புதுசாக ஒரு கிச்சடி பண்ணியிருக்காங்க. எப்படின்னா அது அவர் வந்து திமுக அனுதாபி தான், திமுக கட்சியை சார்ந்தவர் கிடையாதுன்னு ஒரு புதிய கிச்சடியை கிண்டி கொடுத்தாங்க. ஆனால் இதையெல்லாம் பார்க்கிற போது யாரையோ காப்பாற்றுவதற்கு இந்த அரசு முனைகிறது என்ற சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா நீதிமன்றம் கேட்டுச்சே, போலீஸ் கமிஷனரை கேட்டுச்சே, ஒரே ஒரு குற்றவாளி இன்னும் உடனடியாக மறுநாளே நீங்கள் எப்படி சொல்ல முடியும் என்று கேட்டாங்களா? கேட்டது சென்னை உயர்நீதிமன்றம். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் இந்த வழக்கில் இந்த தீர்ப்பை தராட்டா இன்னைக்கு நீதி கிடைத்திருக்காது. ஆனால் விசாரிச்சிருக்கணும். சந்தேகத்தின் கரை, அதாவது சீசரின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவளாக இருக்கணும்னு ஒரு பழமொழி இருக்குது. அதுபடி அமைச்சர் மேலே ஒரு குற்றச்சாட்டு, ஏன் அவரே முன் வந்து தன்னை விசாரணைக்கு உட்படுத்தி இருக்க வேண்டாமா என்பதுதான் எங்கள் கேள்வி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்ததும் இந்த விசாரணை மீண்டும் தூசி தட்டி எடுக்கப்பட்டு இந்த வழக்கை முழுமையாக விசாரித்து அந்த விடுபட்ட குற்றவாளிகளை குண்டியிலே ஏற்றி தண்டனை பெற்று தருவோம்.
பொள்ளாச்சி வழக்கு பல வருடங்களா நடந்துச்சு. நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்குள்ளாக இந்த வழக்கை முடித்து நாங்கள் தீர்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு கனிமொழி சொல்றாங்க.
கனிமொழியும் வழக்கமான அண்ணன் ஒட்டின ஸ்டிக்கர் அவரும் ஒட்ட பார்க்குறாரு. பொள்ளாச்சி வழக்கு ஆறு வருஷம் நடந்துச்சு. பொள்ளாச்சி வழக்கை நடத்தினது யார்? சிபிஐ. இது சிறப்பு புலன் விசாரணை குழு. யாரால் அமைக்கப்பட்டது? அதிமுக போட்ட வழக்கில் நீதிமன்றம் அமைத்தது. குறுகிய காலத்துக்குள்ளே நீதி கிடைத்தது, பாராட்டத்தக்கது தான், நாங்கள் அதை பாராட்டுறோம். ஆனால் இதே வேகத்தை அண்ணா நகரில் ஒரு பண் எட்டு வயது சிறுமி பாதிக்கப்பட்டு இன்னும் கோர்ட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்க, அதில் நீதி கிடைச்சிருச்சா? கிருஷ்ணகிரியில் போலி என்சிசி முகாம் நடத்துனாங்களே, அதில் பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு நீதி பெற்று தந்துட்டாங்களா? ஏன் இங்கே இருக்கிற ஆர்கே நகரில் பன்னிரெண்டு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குனாங்க, புகார் கொடுக்கப்பட்டது, வழக்கு பதிவு பண்ணப்பட்டது, குற்றவாளி சிறைக்கு அனுப்பப்பட்டார், அதாவது அரெஸ்ட் பண்ணாங்க. வெளியே வந்த குற்றவாளி வீட்டில் போய் அந்த பெண்ணை கடுமையாக தாக்கி, குற்றம் சா அந்த புகார் கொடுத்த பெண்ணை கடுமையாக தாக்கி அவர் நீ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதை எதிர்க்கட்சி தலைவர் சட்டமன்றத்தில் கேட்டார், வாயை திறக்கலையே சிஎம். அப்போது அதெல்லாம் பேச துணியாத கனிமொழி இன்றைக்கு இதுக்கு உரிமை கொண்டாடினா எப்படி? இப்போ நீங்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி போராடுறீங்க எங்கே? பொள்ளாச்சியில். பொள்ளாச்சிக்கு போராடியவர் ஏன் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட போது தெருவுக்கு வரலையே, வந்து போராட்டம் பண்ணலையே? அதுபோல் விருகம்பாக்கம் காவலருக்கு நீதி கிடைச்சிருச்சா? கிடைக்கலையே, விரைவாக கிடைக்கலையே, இன்னும் நீதி கிடைக்கலையே. இதையெல்லாம் பேச தவறிய கனிமொழி இதற்கு சொந்தம் கொஞ்சம் கொண்டாடுவது அவருடைய அவர் அவருக்கு அது அழகல்ல.
இந்த வழக்கில் அதிமுகவினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன?
கண்டிப்பாக அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு, முழுமையாக வந்த பிறகு படித்து பார்ப்போம். நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இந்த சிபிஐ விசாரணை கேட்டு தான் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, விசாரணையை நாங்கள் சிறப்பு புலன் விசாரணை குழுக்கு அனுப்புகிறோம், அந்த புலன் விசாரணை குழு உங்களுக்கு திருப்தி அளிக்காத பட்சத்தில் நீதிமன்றத்தை நீங்கள் நாடலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். யார் எப்போ வேணாலும் நாடலாம். நாங்கள் முடித்து முழுமையாக படித்து பார்த்து எங்களுடைய பொதுச் செயலாளருடன் கலந்து ஆலோசித்து, சட்ட வல்லுநருடைய கலந்து ஆலோசித்து அடுத்த கட்டத்தை நடவடிக்கை அறிவிப்போம். நிச்சயம் அதிமுக ஆட்சி வந்ததும் இந்த, ஏன்னா இந்த ஆட்சியில் நீதி கிடைக்கும்னு நான் நம்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த விருகம்பாக்கம் பெண் காவலருக்கே இன்னும் நீதி கிடைக்கல. அப்படி இருக்கும்போது அந்த சாரை கண்டுபிடிச்சி குற்றத்தை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு ஒரு நல்ல அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்கணும். ஏன்னு கேட்டால், நீங்கள் பொன்முடி வழக்கு, செம்மண் வழக்கு, அதில் முப்பத்தி ஏழு அரசு அதிகாரிகளே சாட்சி சொல்ல பயந்து பிறல் சாட்சியமாயிருக்காங்க, பல்ட்டி அடிச்சிருக்காங்க. ஏன் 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 பல்ட்டி அடித்தாங்க அரசு அப்படின்னா, கொடுமையான ஒரு அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு, அதனால தன் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்க. எனவே தான் இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட அந்த பெண் சாரை பற்றி பேச பயந்துருக்கலாம். எனவே ஆட்சி மாறும்போது தான் அவங்க முழுமையாக வெளியே வந்து சொல்ல முடியும்னு நான் நினைக்கிறேன். எனவே ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்ததும் அரசே நடவடிக்கை எடுக்கும். அது குறித்தான சட்ட ஆலோசனைகளை நாங்கள் செய்து அதிமுக சார்பில் முன்னெடுப்போம், நீதியை பெற்றுத் தருவோம்.